சுட்டெரிக்கும் வெயில் வெளிநாட்டு குளிர்பானங்களை குடிப்பதை தவிர்க்க வேண்டும் என பிரபல யோகா ஆசிரியர் பேட்டி. கோடை வெயிலில் வரக்கூடிய நோய்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு இயற்கையாக விளையக்கூடிய இளநீர், நுங்கு உள்ளிட்டவையினை தினந்தோறும் கட்டாயம் பருக வேண்டும் எனும் பிரபல யோகா ஆசிரியர் பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நாளுக்கு நாள் கோடை வெயிலின் தாக்கம் என்பது அதிகரித்துக் கொண்டே வருகிறது. குறிப்பாக ஒரு சில மாவட்டங்களில் 105 டிகிரிக்கும் மேலாக வெப்பநிலை பதிவாகி வருகிறது. கோவையை பொறுத்தவரை 100 டிகிரிக்கு மேலாக வெப்பநிலை பதிவாகி வருகிறது. இந்நிலையில் வெயிலின் காரணமாக வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும் என கோவை மாவட்ட ஆட்சியர் பொதுமக்களுக்கு அறிவுரை வழங்கியுள்ளார். இந்நிலையில் பிரபல பத்மஸ்ரீ ஞானம்மாள் பாட்டியின் மகன் பாலகிருஷ்ணன் கோடை காலத்தில் கடைபிடிக்க வேண்டியவைகளை அறிவுறுத்தியுள்ளார். அதில் உடலில் உள்ள வெப்பத்தை தணிக்கும் பொருட்டு பலரும் வெளிநாட்டு குளிர்பானங்கள் மற்றும் டீ, காஃபி வகைகளை குடித்து வருகின்றனர். இதனை முழுமையாக தவிர்க்க வேண்டும் எனவும் இதற்கு பதிலாக இயற்கையாக விளையக்கூடிய இளநீர், நுங்கு, நன்னாரி வேர், வெந்தயம், சீரகம், எலுமிச்சை கொண்ட பானங்களை பருக வேண்டும் என தெரிவித்த அவர் யோகா மூலம் மூச்சு பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்தார். இதனை கடைபிடிப்பதன் மூலம் வெயிலினால் ஏற்படும் அம்மை நோய், கண் நோய் உள்ளிட்டவைகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம் என தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் யோகா மாஸ்டர் பாலகிருஷ்ணன் பேசுகிறேங்க. பத்மஸ்ரீ நாணம்மாளுடைய பையன். ஓகே, இப்போ என்னென்னா என்கிட்ட நிறைய பேர் யோகாவுக்கு வர்றாங்க. அவங்க நிறைய பேர் கேட்குறாங்க, சார் இப்போ வெயில் காலம், இப்போ வந்து பாருங்கள் ஏப்ரல் மாதமே பயங்கரமான வெயிலாக இருக்குது, இன்னும் மே மாதம் பாக்கி இருக்குது. ஸோ இந்த வெயில் காலத்தில் வரக்கூடிய எப்படி இந்த உடல் வெப்பத்தை குறைக்கிறது அப்படிங்கிற, ஸோ உடல் வெப்பத்தை குறைக்க 10 ரகசியங்கள் அப்படி சொல்லி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே எங்கள் அம்மா 100 வயசு வாழ்ந்த பத்மஸ்ரீ நாணம்மாள் பயன்படுத்திய அல்லது நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய ரகசியங்கள் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இதில் முதல் ரகசியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த வெளிநாட்டு பெப்சி, கொக்கோலா அந்த மாதிரி இதெல்லாம் விட்டுட்டு இளநீர் குடிக்கணும். ஃபஸ்ட்டு நம்மளுடைய முன்னோர்கள் தாத்தா பாட்டி பயன்படுத்துறது வந்து இளநீர். வெயில் காலத்தில் நம்ம உடல் வெப்பத்தை குறைக்கிறதுக்கு மிக முக்கியமாக பயன்படுறது வந்து இளநீர். இரண்டாவது வந்து அதை விட கொஞ்சம் பெஸ்ட்டு வந்து நுங்கு. நுங்கு அல்லது பதநீர் சொல்லுவோம். நுங்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக குழந்தைகள் முதல் கொண்டு வரைக்கும் பெரியவர்கள் எல்லோரும் சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. ஆனால் அது கொஞ்சம் தேடி பிடிச்சி கண்டுபிடிக்கணும், தேடி வாங்கணும். அப்போ என்ன பண்ணுவாங்க, நம்ம வெளிநாட்டு கம்பெனிகளுடைய குளிர்பானங்களை சாப்பிட்றத விட அதில் கலர் போட்டிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், இந்த பஞ்சு மிட்டாய் விற்கிறாங்க பாருங்கள், அதில் போடுற அந்த கலர்னால் நம்ம உடம்புக்கு கெடுதலுங்கிறாங்க. இன்றைக்கி வெளிநாட்டு பானங்களை பெப்சி, கொக்கோலா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றி வளைச்சி பார்த்தீங்கன்னா அதுலேயும் கலர் போடுறாங்க. நிறைய கலர் போட்ட பானங்களை சாப்பிட்றத விட நம்மளோட முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அதுக்கு அடுத்தது அந்த மாதிரி நம்ம நாட்டில் விளையக்கூடிய இளநீர் விவசாயிக்கு நல்லது, நுங்கு சாப்பிட்டாலும் விவசாயிக்கு நல்லது. அதை சொல்ல வரேன் நான். அடுத்ததுங்களா, அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து நீர்மோர் கூட குடிக்கலாம், பயன்படுத்தலாம். அருமையான நீர்மோர் பயன்படுத்தலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸோ நுங்கு, இளநீர். அதுக்கடுத்து மிக முக்கியமானது பார்த்திங்கன்னா நன்னாரி சர்பத்தை நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க. நன்னாரி சர்பத்துலேயும் ஒரு சிலர் கொஞ்சம் கலர் போடுறாங்க, அது வேண்டாம். இயற்கையான கலரில் இருக்கக்கூடிய அது இப்படியே போட்டு நன்னாரி வேர் வந்து சந்தையில் விற்பாங்க, அது கூட ஊற வச்சு கூட குடிக்கலாம், ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சீரக நீர், சீர் அகம் சீரகம் அப்படிங்கிறாங்க. இது இப்போ உதாரணத்துக்கு எப்படி குடிக்கணும்னு கேட்டிங்கன்னா, சீரகம் நல்லா உடலுக்கு குளிர்ச்சி தரும். ஒரு நம்ம குடும்பத்தில் ஒரு 3 பேர் இருக்காங்கன்னு வைங்களேன், இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக 50 கிலோ வெயிட் இருக்கிறவங்க, சுமார் 50 to 60 kilo இருக்கிறவங்க குறைந்தபட்சம் 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும். அப்போ தான் நமக்கு என்ன உடல் வெப்பம். சில டைம் பார்த்திங்கன்னா வெயிலில் போய் அப்படி தலை சுற்றி கூட விழுந்துடுறாங்க. அப்போது இந்த இது வந்து சீரக நீர் வந்து ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வெந்தயம் அப்படி தான். ஸோ சீரகம் வெந்தயம் ரெண்டுமே மினிமம் 10 மணி நேரம் ஊறணும். நைட்டே ஊற வச்சிடணும். நைட்டு ஊற ஊறி 10-12 மணி நேரம் ஊறி அன்னைக்கு காலையில் அது 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணிக்குள்ளே அதை காலி பண்ணிடணும். அடுத்த நாளுக்கு அதை பயன்படுத்தக்கூடாது. அந்த சீரகத்தை தூக்கி வீசிடலாம். வெந்த அயம் அப்படிங்கிறாங்க. இந்த வெந்தயத்தில் அயம்னா இரும்பு சத்து, பெண்களுக்கு தேவையான இரும்பு சத்தும் கிடைக்கிது. ரெண்டாவது பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபைபர் போன்ற ஃபைபர், சிஸ்ட்டு ஃபைபரெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கும் அது ரொம்ப பயன்படுது. ஓகேங்களா? ஸோ அதை பயன்படுத்தலாம், அந்த நீர் குடிக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கம்பங்கூழ். இதுவும் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க. உடல் வெப்பத்தை குறைக்கிறதுக்கு மிக மிக அற்புதமான விஷயம்னு பார்த்திங்கன்னா கம்பங்கூழ். அது வந்து மதிய உணவாக கூட பயன்படுத்திக்கலாம். கம்பங்கூழ் தண்ணி ஊற்றி வச்சா அந்த தண்ணி நிறையா குடிக்கலாம். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலத்தில் மிக முக்கியமான ரகசியம், 2 வேளை கண்டிப்பாக குளிக்கணும். குளித்தல் என்றாலே உடலை குளிர்வித்தல் ரொம்ப முக்கியம். அது கூட முதல்ல பார்த்திங்கன்னா காலில் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும், கால் தான் நனைக்கணும், அப்புறம் கையை நனைக்கலாம், அப்புறம் கொஞ்சம் வாயில் தண்ணி ஊற்றி 3 தடவை கொப்பளிச்சு துப்பிட்டு அப்புறம் தலையில் லேசாக தண்ணி தெளிக்கணும். நம்ம முன்னோர்களெல்லாம் குளத்துல ஆற்றுல மூழ்கி குளித்தாங்க. இப்போ குளித்தல் என்றாலே உடலை குளிர்வித்தல். வெயில் காலத்துலேயும் ஒரு சிலர் சுடுதண்ணி குளிக்கிறாங்க, அப்படி குளிக்கக்கூடாது. பச்சை தண்ணி குளிக்கிறதா நல்லது. குளிக்காமல் நைட் சாப்பிடக்கூடாது. அப்படி ஒரு கொள்கை வைக்கும்போது உடல் வெப்பம் கம்மியாகும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வாரத்தில் 2 நாள் ஆயில் பாத் போடணுன்னாங்க நம்ம முன்னோர்கள். இப்போல்லாம் நம்ம பயன்படுத்துறதே இல்லை. அதே மாதிரி 6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து என்ன பண்ணணுங்க, குடல் சுத்தம் பண்ணணும். இப்போ என்ன பண்ணலாம், நல்லா நைட்டு வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி எனிமா கொடுக்கறது. எனிமாங்கிறது குடலை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தத்துவம். அது வேப்பந்தழை கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியில் எனிமாவும் கொடுக்கலாம். ரெண்டாவது வந்து பாருங்கள், இந்த வெயில் காலத்தில் அம்மை நோயெல்லாம் வரக்கூட வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதையும் வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா வேப்பந்தழை கொஞ்சம் நைட்டே தண்ணியில் ஊற வச்சிடணும். காலையில் அந்த தண்ணியில் குளிக்கும்போது வேப்ப மரம் பார்த்திங்கன்னா குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. வேப்ப மரம், புங்க மரம், அரச மரம், அது கனி நிழலெல்லாம் கொஞ்சம் நேரம் போய் நின்னாலே உடல் வெப்பம் குறையும். அதே சமயம் வேப்பந்தழையை தண்ணியில் ஊற வச்சு கூட காலையில் குளிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். அதுவும் வந்து நமக்கு அந்த மாதிரி அம்மை நோய் போன்ற நோய்கள் வராமல் தடுக்கிறது கூட பிரயோஜனமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா தவறாமல், அதாவது எண்ணெய் குளியலுக்கு பண்ணுற மாதிரியே அது பண்ண முடியாதவங்க கூட பார்த்திங்கன்னா நைட்டு மட்டும் தவறாமல் தொப்புளுக்கு மட்டும் விளக்கெண்ணெய், கொட்டமுத்தெண்ணெய்ம்பாங்க கிராமத்தில் பண்ணுவாங்க. அது விளக்கெண்ணெய் தொப்புளுக்கும் முடிஞ்சால் கால் கட்டை விரலுக்கும் வச்சு படுத்தாங்கன்னா ஆழ்ந்த தூக்கமும் வரும், வெப்பம் வந்து நல்லா கம்மியாகிறது நீங்கள் உணரலாம். பழைய காலத்துலலாம் பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் வந்து தலைக்கு கூட வச்சு குளிப்பாங்க. ஸோ நல்லா குளிர்ச்சியை தரக்கூடியது மிக அற்புதமானது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குடல் அந்த எப்பவுமே பாருங்கள், தலைவலி வருதுனாலும் சரி, தலை சுத்தல் வருதுனாலும் கூட, பொடுகு வர்றதுக்கு கூட அடிப்படை காரணம் வயிறு சூடாகுது. அவங்க வந்து நைட்டு தவறாமல் என்ன பண்ணணும், கடுக்கா பொடி ஒரு ஸ்பூன் போட்டு குடிச்சிட்டு படுத்தாலும் உடம்புல ஆக்சிஜன் லெவல் அதிகமாக இருக்கும், கடுக்காய் யூஸ் ஆகுது. அதே சமயம் கொஞ்சம் கடுக்காய்க்குள்ளே விளக்கெண்ணெய் குழக்கியும் கூட சாப்பிட்டா அது வந்து இல்லாட்டி குழந்தைங்களுக்கெல்லாம் என்ன பண்ணலாம், தேனில் குழப்பியாவது கொடுக்கலாம். எனிவே கடுக்கா பொடி கண்டிப்பாக சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட நீரெல்லாம் வெளியே போயிடும். ஸோ நல்லா தூக்கம் வர்றதுக்கும் அது சப்போர்ட்டிங்காக இருக்கும். அடுத்தது வந்து மிக முக்கியமான சொல்ல மறந்துட்டேன், இது வந்து ஸ்படிகம். வெயில் காலத்தில் இந்த ஸ்படிகம் வந்து கண்டிப்பாக பயன்படுத்தணும். காருக்கு எப்படி ரேடியேட்டரோ அந்த மாதிரி இது வந்து நைட்டில் வச்சுட்டு இந்த ஸ்படிகத்தை எப்படி இப்படி உரசினியே ஸ்பார்க் வரும், பகலாம் தெரியாது. அப்போ இது வந்து நம்ம என்னதுங்க, உடம்போட வெப்பத்தை வெளியேற்றதில் மிக முக்கியமான விஷயம் இந்த ஸ்படிகம். இது ரொம்ப அற்புதமாக உடல் வெப்பத்தை குறைக்கும். அப்புறம் வந்து நீர்மோர் நிறைய குடிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எது செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எது செய்யக்கூடாதுன்னு மிக முக்கியமான, நிறைய பேர் இந்த வெயில் காலத்துலையும் டீ காஃபி குடிக்கிறாங்க. அதை அவாய்ட் பண்ணிவிட்டு ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கலாம், கேரட் ஜூஸ் குடிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சாத்துக்குடி ஜூஸு, எலுமிச்சம்பழம் ஜூஸு மிக நல்லது. அது ஐஸ் போடவெல்லாம் போடாமல் அது பயன்படுத்தலாம். தர்பூசணி ரொம்ப ரொம்ப முக்கியம். தர்பூசணி பழமும் எப்போ பாருங்கள், அது கரெக்டாக இந்த வெயில் காலத்தில் தான் தர்பூசணி விளையும். அப்போ இந்த வெப்பத்தை குறைக்கிறதுக்கு அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வெண்பூசணி ஜூஸும் குடிக்கலாம். தேங்காய் பால் இதெல்லாம் சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு. இது என்ன பண்ணுன்னா நம்மளுடைய உடல் வெப்பத்தை குறைக்கிறதுக்கு மிக மிக பிரயோஜனமாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா அவ்வளோதான். மண்பானையில் கூட தண்ணி வச்சோம். நான் சொன்ன ஜீரகம் இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு 3 பேர் இருக்கிறோன்னா கிட்டத்தட்ட 3 லிட்டர்னால் கிட்டத்தட்ட 9 to 10 litre. அதே வந்து மண்பானையில் வச்சு ஜீரகமோ வெந்தயமெல்லாம் போட்டு குடிச்சிங்கன்னா, மண்பானையினாலே பாருங்கள் பழைய காலத்தில் நம்ம ஏசி மாதிரி அது வந்து நம்ம உடல் வெப்பத்தை குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஸோ இது போன்ற விஷயங்களை பயன்படுத்தி நீங்களும் உங்கள் பரம்பரையும் உடல் வெப்பத்திலிருந்து, அதாவது இந்த வெயில் காலத்தினுடைய வெப்பத்திலிருந்து பாதுகாக்கணும். ப்ளஸ் என்ன பண்ணால் யோகாவில் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு பயிற்சி சொல்லித்தரேன். ஆசனங்கள்லாம் செய்ய முடியாட்டி கூட சீத்தலை பிராணாயாமம்னு ஒன்று இருக்குங்க. அதாவது இப்படி நாக்கை வெளியே நீட்டணும், மிக முக்கியமானது. ஏன்னா யோகாவில் சொல்லாமல் விடக்கூடாது மெயினாக. அதாவது நாக்கை நீட்டணும், எப்பவுமே மூக்கு வழியாக இழுத்து தான் வாய் வழியாக விடணும். ஆனால் இதில் மட்டும் சீத்தலை பிராணாயாமத்தில் மட்டும் நாக்கை சுருட்டி வச்சு உள்ளே இழுக்கணும், மூக்கு வழியாக வெளிவிடணும். மூக்கு வழியாக வெளிவிடும்போது அடிவயிறு சுருங்கணும். பாருங்கள், நல்லா பாருங்கள். நாக்கு வழியாக இழுத்து இப்படி 10 தடவை பண்ணி பாருங்கள். நம்ம உடம்பு அப்படியே சும்மா ஏசி மாதிரி குளிர் வருது, அருமுதே தெரியும். இந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின மெத்தடெல்லாம் பயன்படுத்தி, அது மாதிரி இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, எதுக்காக நம்ம வந்து கோவப்படுறோன்னு வைங்க. கேரளாக்கெல்லாம் போனால் சொல்லுவேன், இந்த சாரே சூடாயோம்மா. அது மாதிரி சின்ன விஷயத்துக்கு கோவப்படாமல், கோபம், கவலை, துக்கம், பயம் இது எல்லாமே நம்ம உடல் வெப்பத்தை அதிகப்படுத்தும். ஸோ மனசுக்கும் உடலுக்கும் ரொம்ப கனெக்ஷன் இருக்குது. ஆனால் எப்போவுமே ஹாப்பியாக இருங்க, நல்லா சந்தோஷமாக இருங்க, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நல்லா கிளாப் பண்ணுங்கள். மனசு குளிர்ச்சியாக இருக்கும், ஆரோக்கியமாக வாழலாம். நீங்களும் உங்கள் பரம்பரையும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.